அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, புனிதம் நிறைந்த ரமலானுடைய கடைசி பத்தினுடைய துவக்கமான நாள். அல்லாஹ் இந்த நாட்களை எல்லாம் பேணுதலாக கழிப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. சங்கையான லைலத்துல் கத்ரை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வான். சங்கைக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்டதிலே வஅம்ருஹும் ஷூரா பைனஹும், அல்லாஹு தஆலா நமக்கு மத்தியிலே சில காரியங்களில் ஆலோசனை செய்வது சம்பந்தமாக சில காரியங்களை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கையிலே நெருக்கடிகள், தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் இஸ்லாம் தந்த இரண்டு வழிமுறைகள் தான் இஸ்திஹாராவும் இஸ்திஷாராவும். இஸ்திஹாரா என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் இது விஷயத்தில் ஹைர் எது என்று ரப்பிடத்தில் துவா செய்து தொழுது கேட்பது, அது இஸ்திஹாரா. இஸ்திஷாரா என்று சொன்னால் அது விஷயத்திலே அந்த துறை தொடர்பான நபர்களோடு ஆட்களோடு ஆலோசனை கேட்பது. ஒன்று ஹாலிக்குடன், இன்னொன்று ஹல்குடன், ஒன்று படைத்தவனுடன், இன்னொன்று படைப்புகளோடு. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகளும் சில விதமான சிரமங்களும் ஏற்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ் தந்த ஒரு மகத்தான வழிகாட்டுதல் தான். ஏனென்றால் மனிதன் பலகீனமானவன், பல நிலைகளிலே மனிதன் பலகீனமானவன். அவன் மற்றவர்களுக்கு சில காரியங்களை ஆலோசனை கூட சொல்வான். ஆனால் சில பிரச்சனைகள் தனக்கு வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் நெருக்கடியினுடைய நெருக்கத்தில் அவன் இருக்கின்ற காரணத்தினாலே அது விஷயத்தில் அவனுடைய சரியான வழிகாட்டுதல் அவனுக்கு இருப்பதை விட மற்றவர்கள் சொல்வது பொருத்தமாக இருக்கும். அதனால் அல்லாஹு தாலா தந்த ஒரு மகத்தான வழிதான் இது. கண்ணியமானவர்களே, பழைய காலத்துல மனுஷனுக்கு அப்படி நெருக்கடிலாம் ஏற்படும் பொழுது பறவை எந்த பக்கம் பறக்குதுன்னு பார்ப்பாங்களாம். ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதான்னு பார்ப்பாங்களாம். காலையில எழுந்திருச்ச உடனே ரெண்டு பறவை சேர்ந்து நின்னுச்சு. முத முதல்ல வந்து சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு வந்த பார்த்தா வாழ்க்கையில இவருக்கு அன்னைக்கு நாள் பூரா சிறப்பானது. அது மாதிரி வலது பக்கம் பறந்தா அப்படி, இடது பக்கம் பறந்தா இப்படி என்று இந்த பறவை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இது மாதிரி உள்ள சில காரியங்களை அந்த காலத்துல வச்சிருந்தாங்க. வழக்கத்துல கூட பிரபலமா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அரசர் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பறவை சேர்ந்து இருக்கிறத பாக்குறதுல ரொம்ப கவனமா இருப்பாராம். அவருடைய உதவியாளர் அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு இடத்துல ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குது. அரசரே நீங்க அவசரமா வந்து எழுப்பி ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதுன்னு காமிச்சானா அதுக்குள்ள ஒண்ணு பறந்து போயிடுச்சு.
அதுக்குள்ள ஒண்ணு போயிடுச்சு, அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாருன்னு பாக்குறோம். பெருமக்களே, அதெல்லாம் பழைய காலத்தினுடைய தேவையில்லாத முறையில்லாத இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நீக்கி இஸ்லாம் தந்த மகத்தான வழிமுறைதான் ஆலோசனை என்பது. இந்த ஆலோசனை கேட்பது சம்பந்தமாக உள்ள விஷயங்கள். மஷூராவுடைய முக்கியத்துவம் எவ்வளவு உன்னதமானது, ஆலோசனை கேட்பதனுடைய அவசியம் எவ்வளவு உன்னதமானது என்பதை பற்றி விளங்குவதற்கு ஒரு மூன்று காரியத்தை புரியலாம். முதலாவது என்னன்னு சொன்னா, அல்லாஹு தாலா ஷூராங்கிற பேரையிலே தனி அல்லாஹு தாலா ஒரு சூரா அமைச்சிருக்கிறான். ஆலோசனை கேட்பது என்பது சம்பந்தமாக ஒரு தலைப்பிலேயே அல்லாஹு தாலா ஒரு தனி சூரத்தை, ஒரு தனி அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் புரிகிறது. இரண்டாவது, அல்லாவே ஆலோசனை கேட்டான், இந்த மாதிரி மனிதர்கள்னு ஒரு கூட்டத்தை படைக்க போறேன், உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லி அல்லாஹு தாலா யார்கிட்ட கேட்டாங்க? மலக்குமார்கள்ட்ட கேட்டான். கேட்டது இருக்கட்டும், ஆனால் ஒரு ஆலோசனையினுடைய அணுகுமுறை அது அல்லாஹு தாலா உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டளையும் நடைமுறையும் உன்னதமானது என்பதை காட்டுவதற்காக அல்லாஹு தாலாவே ஆலோசனை கேட்டான் என்பதன் வழியா அல்லாஹ் நமக்கு ஒரு வழிகாட்டுகிறான். அதே போல எப்பொழுதுமே வஹியினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், நாயகமே நீங்கள் மஷூரா செய்யுங்கள் என்றால் அந்த ஆலோசனையினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அருமையான பெருமக்களே, அதனாலே அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் ஆலோசனைகள் சம்பந்தமா சொல்கிறான். சுவனவாசிகளுடைய உயர்வான தன்மைகள், சொர்க்கவாசிகளுடைய நல்ல பண்பு என்று அல்லாஹ் சொல்லி வருகின்ற நேரத்திலே அதிலே ஒன்றுதான் அம்ருஹும் சூரா பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்து கொள்வார்கள், அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து கொள்வார். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே ஆலோசனையின் காரணத்தினாலே ஏற்படக்கூடிய மகத்தான நன்மைகளை மூன்று விஷயங்கள் அவங்க சொல்லி காமிக்கிறான். முதலாவது என்னன்னு சொன்னா, இவருடைய வாழ்க்கை சிறப்பாக ஆகும். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ் கூட இருக்குது, இதாக்கான உமராவுக்கும் ஹியாருக்கும் வ அக்னியாவுக்கும் சமஹாவுக்கும் வ அம்ருக்கும் சூரா பைனக்கும். உங்களுடைய தலைவர்கள் நல்லவர்களாக இருந்து, உங்களுடைய பணக்காரர்கள் கொடையாளர்களாக இருந்து, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஆலோசனை செய்து வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் இருக்குமான்றால், ஸல்லல்லாஹு வாசகம் மூணு விஷயம் எனக்கு. முதலாவது, உங்களுடைய தலைவர்கள் நல்லவர்களாக, உங்களிலே வசதி உள்ளவர்கள் கொடையாளர்களாக, மூன்றாவது உங்களுக்கு மத்தியில் ஒரு காரியத்தை ஆலோசனை செய்து நடக்கக்கூடிய பண்புள்ளவர்களாகவும் இருந்தால் அந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதனாலே இந்த ஆலோசனை சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் யார்கிட்ட கேட்கணும், யார்கிட்ட அந்த துறை சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்கணும். அந்த துறை சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட, மருத்துவம் சம்பந்தப்பட்டதுன்னா டாக்டர்கிட்ட போய் கேட்கணும். ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டதுன்னா அதை என்ன செய்யணும், விவசாயிட்ட போய் கேட்கணும். வியாபாரம் சம்பந்தப்பட்டதுன்னா அதுவே விவசாயிட்ட கேட்கக்கூடாது.
சொல்லுவாங்க, அந்தம் அலமு பி உமூரிக்கும். ஒரு தடவை மகரந்த சேர்க்கை சம்பந்தமா ஒரு காரியம் சொல்லாத ஒரு ஆலோசனை சொன்ன நேரத்துல அந்த விவசாயிகள் அப்படி சொன்னார்கள். சொன்னாங்க, அந்தும் அலமு பி உமூரி துன்யாக்கும், உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் பி உமூரிக்கு, உங்களுடைய காரியங்கள்ல நீங்க ரொம்ப விளக்கம் உள்ளவங்க தான், அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டினார். அதனாலே அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட இதுல வயசுல பெரிய ஆளா இருக்கணும் சின்ன ஆளா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. வயசுல பெரிய ஆட்கள் அப்படிங்கிறதும் இல்லை. இதுல என்னென்ன அந்த துறையில தேர்ந்தவங்களா இருக்கணும், மார்க்க பக்தி உள்ளவர்களாகவும் சேர்ந்திருந்து அந்த காரியத்தை இணைந்திருந்துச்சுன்னா இன்னும் பாக்கியமானது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எந்த இடத்துல மஷ்வராவுக்கு உட்கார்ந்தாலுமே அதற்கு இப்னு அப்பாஸ் எல்லாம் கூட கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவாங்களாம். இப்னு அப்பாஸ் எல்லாம் சின்ன பிள்ளை, அவங்க வந்து சின்ன வயசு பையன்தான், ஆனா அவங்களை கூப்பிட்டு எப்பவுமே கூட வச்சுக்கிடுவாங்க. மத்தவங்க எல்லாம் கேட்டாங்க, நம்மளும் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கூட்டு வர ஆரம்பிச்சா என்ன ஆகும், நல்லா இருக்காத, நீங்க எப்படி கூட்டு வர்றீங்களேன்னு கேட்கும் பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய முக்கியத்துவத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கும் அவர்களுடைய மார்க்க ஞானத்தினுடைய வலிமையை மற்றவர்களுக்கு உணர்த்தி காண்பிப்பதற்காக அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்றான் சொல்லுங்களேன்னு கேட்டாங்க. இருக்கிற பெரிய ஆட்கள்லாம் ஒரு விஷயமா சொன்னாங்க, ஒரு ஆட்கள்லாம் ஒண்ணு சொன்னாங்க. அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்களா, இது அஜல் ரசூல் இல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தை குறிக்குதுன்னாங்க. ஆனா இதா ஜா நஸ்ருல்லாஹ் ஒரு வார்த்தை கூட வஃபாத்துங்கிற வார்த்தை இல்லை, மௌத்துங்கிற சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்லை. ஆனால் இது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வஃபாத்தை குறிக்குதுன்னு சொன்னாங்க. நானும் அர்த்தம் வழங்குறேன்னு சொன்னாங்க இதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப அவங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்களுடைய ஆழ்ந்த ஞானத்தை உணர்த்தி காண்பிப்பதற்காக அப்படி செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, மஷூரா யார்கிட்ட கேட்கிறோமோ அவங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அல் முஸ்தஷார் மூத்தமனும், ஆலோசனை கேட்பவர் யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறாங்களோ அவர் நம்பிக்கையாளரா இருக்கணும். அவர் நம்பிக்கையாளரா, ஏதாவது அவருடைய குறை இருக்கும், அவரை பற்றி உண்டான ஒரு தனி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், ஒரு ரகசியமான விஷயமா இருக்கும். அதை நம்மள்ட்ட ஆலோசனை கேட்டா பாட்டிக்காரர் இப்படி வந்து கேட்டானே எல்லாத்திலையும் சொல்லிட்டு அடையக்கூடாது. நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். யார்கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்களோ அது மாதிரி ஆலோசனை மனசுல உள்ள விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லிடுறாங்க. மனசுல எது சரின்னு படுதோ. ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, யாரும் சொல்லலாம் இந்த ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கேட்கறாங்க, எனக்கு ரெண்டு மாப்பிள்ளை வந்திருக்குன்னா யாரை முடிக்கணும்னு கேட்டாங்க. யாருன்னு கேட்டாங்க. அபூ ஜஹம்னு ஒரு ஆளு, முஆவியா ஒரு ஆளு. சொன்னாங்க ரெண்டு பேருமே ஆண்டான்டாங்க. அம்மா அபூ ஜஹிமின் ஃபலா யதஉ அஸாஹு, அபூ ஜஹம் இருக்கிறாரு கம்பத்துக்குள்ள கீழே வைக்க மாட்டார் அந்த மனுஷன். ரெண்டு அர்த்தம், ஒண்ணு சாத்திடுவாரு, இன்னொன்னு அதிகமா பயணம் போவார், உன்னுடைய ஹக்கில் அவர் ஒழுங்கா செய்ய மாட்டார். ரெண்டாவது முஆவியத்து சாலுக்கு அந்த முஆவியா இருக்கிறாரு, அவரை பொறுத்தவரையில கொஞ்சம் கஷ்டப்பட்டவர், நீ கொஞ்சம் வசதியா வாழ்ந்து கொள்ள, அங்க போனா நீ கட்டுப்பட மாட்ட, அதனால அதுவும் வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. மனசுல பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்லக்கூடிய நம்பிக்கையாளரிடத்தில் தான் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார்.
அது மாதிரி அவர் ஆலோசனை தான் சொல்லணுமே தவிர நிர்பந்திக்க கூடாது. நான் அப்படி சொன்னு கேட்கலையே நீங்க அப்படின்னு நிர்பந்திக்க கூடாது. நம்மள்ட்ட ஆலோசனை கேட்டாங்கன்னா ஆலோசனை சொல்லணுமே தவிர அதை போய் வற்புறுத்தி கண்டிப்பா நீங்க செய்து ஆகணும், என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவரை போய் மிரட்டவோ நிர்பந்திக்கவோ கூடாது என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்ப விஷயத்திலே, அரசியல் விவகாரங்களிலே, யுத்த காரியங்களிலே, பல்வேறு காரியங்களில் ஆலோசனை. பத்ர்ல ஆலோசனை ஆலோசனை தான். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் சையதுனா ஹப்பாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு தஆலா, ஒவ்வொருவருடைய ஆலோசனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த ஆலோசனையினுடைய படி செயல்பட்டார்கள். அதனால பத்ர்லையும் சரி, உஹதுலையும் சரி, கந்தக்லையும் சரி, சையதுனா சல்மானுல் ஃபாரிஸ் தான் யோசனை சொன்னாங்க இல்லையா? நாயகமே பெரும் கூட்டம் வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தை எதிரிகளுடைய நிலைகளில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு பாரசீக நாட்டிலே நாங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், பின்னால் வசதியான ஒரு மலை இருக்கிறது, ஏறி இறங்க முடியாது, முன்னால் ஒரு குழி தோண்டி விடுவோம், அதை இறங்கி தாண்டி வர்றது கூட நம்ம என்ன செய்யலாம், அவங்களை விட்டும் தற்காத்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் சொன்ன யோசனையில ரொம்ப அற்புதமான யோசனை. அதில் செய்தனா சல்மானுல் ஃபாரிஸ் தானுடைய யோசனை. முஹாஜிர்கள் பாராட்டினாங்களா, சல்மான் மின்னா மினல் முஹாஜிரீன், சல்மான் முஹாஜிர் மக்காவாசின்னு சொன்னாங்க. அன்சாரிகள் சல்மான் மின்னா மினல் அன்சார், அன்சாரின்னு சொன்னாங்களாம். மதீனாவாசிகள் சல்லா சொன்னாங்களா, சல்மான் மின்னா மின் அஹ்லில் பைத், சல்மான் என் குடும்ப உறுப்பினர் என்னாங்க. சுப்ஹானல்லாஹ், அந்த பாக்கியம், அந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அதனால அந்த ஆலோசனையினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய உன்னதத்தையும் உணர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு சோபனத்தை சொன்னார் என்பதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு வஃபாத்துக்கு பின்னால சித்திக் நாய் மஷூரா கேட்டாங்க. சித்திக் நாயத்துக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மஷூராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம். ஒரு மஷூராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம். அந்த நேரத்துல ஹர்முசான் சொல்லி ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஆளு, அவற்றை அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்களாம், இப்படி மாதிரி தரை வழியாக ஒரு நாட்டுல போய் இஸ்லாத்தை சேர்ப்பதற்குண்டான வழி, கடல் அப்படிங்கிறது இல்லை, தரை வழியா போய் எங்கெல்லாம் போய் சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். எந்த பகுதிக்கு நம்ம இஸ்லாம் போகலன்னு கேட்கும் பொழுது முக்கியமான மூன்று இடத்துக்கு தரை வழியா போகக்கூடிய மூன்று இடத்துக்கு போகல. ஒன்று கிஸ்ரா, இன்னொன்னு இஸ்ஃபஹான், இன்னொன்னு அஜர்பைஜான், இங்க போகலன்னு சொன்னாங்களாம். அவர் ஹுர்முசான் அவர் ஒரு ஆலோசனை சொன்னாராம், ஒரு பறவை இருந்துச்சுன்னா கால்ல ஒரு சேதாரத்தை உண்டாகுன்னா ஒரு மாதிரி நொண்டி நொண்டியா பறந்துடும், ரெக்கையில ஒரு சேதாரத்தை உண்டாகுனா கூட ஒரு மாதிரி அப்படி இப்படி பறந்துடும், தலையை நீக்கியாச்சுன்னா பறவைக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. இதுல நீங்க சொல்லக்கூடிய கிஸ்ரா என்பது தலை, கிஸ்ரா என்பது தலை, அஜர்பைஜானும் இஸ்ஃபஹானும் இந்த ரெண்டும் ரெக்கையும் காலும்னு சொன்னாங்க. அதனால நீங்க இந்த நேரத்திலே கிஸ்ராவுக்கு இந்த தூதத்துவத்தை அனுப்பினால் பொருத்தமா இருக்கும் சொல்லி அவர் சொல்ல, அதில் செய்யனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் யார் அனுப்பன்னு கேட்கிற நேரத்துல தரத்து நுஅமான் ரலியல்லாஹு பொருத்தமான ஆளுன்னு சொல்லி காரண காரியத்தோடு சொன்னார் என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனால யோசனைங்கிறது இருக்குது, யோசனை கேட்டு செயல்படுபவர். உமர்லாம் சொன்னாங்க, மனிதர்கள் தான் மூணு வகையா இருக்கிறாங்க, முழு மனிதன், அரை மனிதன், விவரம் இல்லாதவன். முழு மனிதன் என்று சொன்னா அவனும் நல்ல குணமுள்ளவனா இருப்பான், அவனுக்கு நல்ல விஷயங்கள் உதைக்கும், ஆலோசனை கேட்டுக்கிடுவான். அரை மனிதன் என்று சொன்னால் அவன் நல்ல குணம் உள்ளவனா இருப்பான், ஆனா ஒத்தத்தையும் ஒண்ணும் கேட்க மாட்டான். கேட்க வேண்டிய ஆட்கள்கிட்ட கேட்க வேண்டிய நேரத்துல கூட கேட்க மாட்டான். மூணாவது ஆள் இருக்கிறானே, அவனுக்கும் இருக்காது, சொந்த புத்தி இல்ல, சொல் புத்தி கேட்க மாட்டான்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ரெண்டும் இல்லாதவன் என்று அதற்கு உமர்லா தலான் அவர்கள் மனிதர்களை மூன்று வகையாக அவர்கள் பிரித்து சொல்வார். அருமையானவர்களை, நம்முடைய பெருமக்கள் குறிப்பா இமாம் ஹசன் பஸ்ரி சொல்வார்கள், மா தஷாவர கௌமுன் இல்லா ஹுதூலி அர்சதி உமூரியும். ஒரு சமூகம் ஆலோசனை செய்து ஒரு காரியத்தை செய்தால் அவங்களுடைய காரியங்கள்ல எது மிக மிக உன்னதமானதோ அதற்குண்டான வழிகாட்டுதலை அல்லாஹ் ஏற்படுத்துவான்னு சொல்றான். அதனால நம்முடைய காரியங்களிலே நாம் சில காரியங்களில் எப்படி முடிவெடுப்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம் அதுக்கு பொருத்தமானவர்களிடத்தில், அந்த துறை சார்ந்தவர்களிடத்திலே ஆலோசனை கேட்டு செயல்படுவது என்பது மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான காரியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய காரியங்களில் எது ஹைரானதோ அதை நமக்கு அல்லாஹ் நமக்கு அறிவித்து தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றையும் வாழ்க்கையில் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹ் அழகிய பெயர்களுக்கு உரித்தானவன். எனவே அந்த அழகிய பெயர்களைக் கொண்டே அவனை அழையுங்கள். மேலும் அவனுக்கு பெயர்கள் வைப்பதில் வழிபிறழ்ந்து செல்பவர்களை விட்டுவிடுங்கள். அவர்கள் செய்து கொண்டிருப்பவற்றின் கூலியை அவர்கள் பெற்றே தீர்வார்கள். நாம் படைத்த மக்களில் ஒரு பிரிவினர் இப்படியும் இருக்கிறார்கள். அவர்கள் முற்றிலும் சத்தியத்திற்கு ஏற்பவே வழிகாட்டுகிறார்கள். மேலும் சத்தியத்திற்கேற்பவே நீதி வழங்குகிறார்கள். நம்முடைய வசனங்களை பொய்யென்று உரைத்தவர்களை அவர்கள் அறியாத வகையில் படிப்படியாக அழிவின் பக்கம் நாம் கொண்டு செல்வோம். மேலும் நான் அவர்களுக்கு அவகாசம் அளித்துக் கொண்டிருக்கின்றேன். திண்ணமாக என்னுடைய சூழ்ச்சியை யாராலும் முறித்துவிட முடியாது. பாகம் 9 அத்தியாயம் 7 வசனங்கள் 180 முதல் 183 வரை. தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் திறந்த வெளிகளில் தொழுது கொண்டிருப்போம். அப்போது எங்களுக்கு முன்னால் கால்நடைகள் கடந்து செல்லும். எனவே இது பற்றி நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினோம். அப்போது அவர்கள், உங்களில் ஒருவர் வாகன ஒட்டகத்தின் சேணத்தில் உள்ள சாய்வுக்கட்டை போன்றதை தடுப்பாக வைத்துக் கொள்ளட்டும். பிறகு அவரை எது கடந்து சென்றாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் அப்துல்லா பின் நுமைர் ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்களது அறிவிப்பில் பிறகு அவரை யார் கடந்து சென்றாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை என்று இடம்பெற்றுள்ளது. சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 2 ஹதீஸ் 859. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் மக்திஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது, நபியே, உங்கள் முகம் அடிக்கடி வானத்தின் பக்கம் திரும்புவதை நாம் காண்கிறோம். எனவே நீங்கள் விரும்புகின்ற கிப்லாவாகிய கௌபாவின் பக்கம் நிச்சயமாக இதோ உங்களை நாம் திரும்பச் செய்கிறோம். ஆகவே உங்கள் முகத்தை மஸ்ஜிதுல் ஹராம் புனித பள்ளிவாசலை நோக்கி திருப்புங்கள் எனும் இரண்டாவது அத்தியாயத்தின் 144வது இறைவசனம் அருளப்பெற்றது. அப்போது பனு சலிமா குலத்தைச் சேர்ந்த ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதுவிட்டு தமது குலத்தாரை கடந்து சென்றார். அப்போது அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையின் முதல் ரக்காத்தை தொழுதுவிட்டு இரண்டாவது ரக்காத்தின் ருக்குவில் இருந்தனர். உடனே அம்மனிதர், அறிந்து கொள்ளுங்கள், இந்த கிப்லா தொழும் திசை மாற்றப்பட்டுவிட்டது என்று உரத்த குரலில் அறிவித்தார். உடனே அம்மக்கள் தொழுகையில் இருந்தவாறு அப்படியே கௌபா என்னும் தற்போதைய இந்த கிப்லாவை நோக்கி திரும்பிக் கொண்டனர். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 5 ஹதீஸ் 917. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, பூமியில் முதன் முதலாக அமைக்கப்பட்ட பள்ளிவாசல் எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல் மஸ்ஜிதுல் ஹராம், மக்கா நகரில் உள்ள புனித கபா அமைந்திருக்கும் பள்ளிவாசல் என்று பதிலளித்தார்கள். நான் பிறகு எது என்று கேட்டேன். அவர்கள் ஜெருசலத்தில் உள்ள அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று பதிலளித்தார்கள். நான் அவ்விரண்டுக்கும் இடையே எத்தனை ஆண்டு காலம் இடைவெளி இருந்தது என்று கேட்டேன். அவர்கள் 40 ஆண்டுகள். மஸ்ஜிதுல் ஹராம் அமைக்கப்பட்டு 40 ஆண்டுகள் கழித்து மஸ்ஜிதுல் அக்ஸா அமைக்கப்பட்டது. பின்னர் உங்களை தொழுகை நேரம் எங்கே வந்து அடைகிறதோ அங்கு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், ஏனெனில் அதுதான் இறைவனை வழிபடும் தலம் மஸ்ஜிதாகும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் 3 அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் அபூ காமில் அல் ஜஹ்தரி ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்களது அறிவிப்பில், பிறகு உங்களை தொழுகை நேரம் எங்கே வந்தடைந்தாலும் அங்கு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், ஏனெனில் அதுதான் இறைவனை வழிபடும் தலம் மஸ்ஜிதாகும் என்று இடம்பெற்றுள்ளது. சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 5 ஹதீஸ் 903. யா அல்லாஹ், கருணையும் காவலும் கொண்டு எங்களை பாதுகாக்கும் ரஹ்மானே, உன்னையே சார்ந்திருக்கிறோம், உன்னிடமே தஞ்சம் அடைகிறோம். எங்களை கருணையோடு பாதுகாப்பாயாக. அகங்காரம் ஆணவம் இல்லாமல் எளிமையும் கீழ்ப்படிதலையும் எங்களுக்கு வழங்குவாயாக. எளியோரிடம் கனிவாக நடக்கும் குணத்தை வழங்குவதன் மூலம் எங்கள் உள்ளத்தை விசாலப்படுத்துவாயாக. எங்கள் இறைவனே, உள்ளத்தில் நேர்மையும் பணிவும் கொண்டவர்களுக்கு நீயே அடைக்கலமாக இருக்கிறாய். எங்களுக்கும் உனது கருணையும் பாதுகாப்பும் வழங்குவாயாக.
எங்களுக்கு வழங்கிய வாழ்விற்காகவும் வசதிகளுக்காகவும் அன்பான பெற்றோர்களையும் பாசம் நிறைந்த உறவுகளையும் அருமையான நண்பர்களையும் எங்களுக்கு வழங்கியதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு முன் மறைந்து போன எங்கள் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சுவனத்தை வழங்குவாயாக. எங்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான உடல் நிலையையும் தந்தருள்வாயாக. யாரெல்லாம் உடல் நலமின்றி இருக்கிறார்களோ அவர்களை குணப்படுத்துவாயாக. யாரெல்லாம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களது தேவைகள் அனைத்தையும் வழங்குவாயாக. திருமண வயது அடைந்தவர்களுக்கு நல்ல துணை கிடைக்க கிருபை செய்வாயாக. திருமண உறவுகளில் அன்பையும் பாசத்தையும் ஒற்றுமையையும் பெருகச் செய்வாயாக. எங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வெளிச்சமும் விசாலமும் வழங்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.